Hi friends, welcome to TS jewellery. Deepavali mega ஆஃபரில் நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ரேண்டமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் டே 7ஓட வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். நான் ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துட்றேன். நஜுபுன் நிசா மேம் அப்படிங்கிறவங்க தான் இந்த டே 7ஓட வின்னராக இருக்காங்க. அவங்களுக்கான அழகான கிஃப்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த கிஃப்ட் தான் அது பிரேஸ்லெட்டு, அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட்டு. இது சேல்ஸ்க்குமே இருக்குங்க. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டே 8ஓட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் குட்டியாக ஒரு ஆர்டர் கூட கொடுங்க, அவ்வளோதான். நீங்கள் டே 8ஓட வின்னராக இருக்க all the best. Thank you. வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ ஃபுல்லாமே ஐம்பொன்னில் கஜலட்சுமி லட்சுமி டாலர் செயின் தாங்க காட்டியிருக்கோம். எல்லாமே ஐம்பொன் டாலர்னால உங்களுக்கு Real Gold look இல் இருக்கும். நீங்கள் நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துருப்பீங்க, யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக ஒரு கஜலட்சுமி டாலர் போட்டு வந்திருப்பாங்க. கோல்டில் ஐம்பொன்னுலன்னு கண்டே பிடிக்க முடியாது. நம்மளும் ஒன்று அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கணும், நல்ல குவாலிட்டியாக செலக்ட் பண்ணணும்னு நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கஜலட்சுமி டாலர் வித் செயின். வெறும் 890 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். டாலரோட சைஸ் பார்த்துக்கோங்க, என்னோட உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி ரெண்டு பக்கம் யானை வச்சுட்டு நடுவில் லட்சுமி வச்ச மாதிரி. அடுத்த டிசைன் பார்த்துட்டு இருக்கோம். இது ஓவல் ஷேப்பில் வர்ற மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும், யூனிக்கான டிசைனு. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் ஆடுற மாதிரி நடுவில் லக்ஷ்மியோட அந்த ஃபுல் வியூ தெரியுது. அதுக்கு நாங்கள் பட்டை செயின், ஹாட்டின் செயின் போட்டிருக்கோம். எல்லாருமே வாங்கக்கூடிய ரேட்டில் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 750 ஃப்ரீ ஷிப்பிங்கிறது கண்டிப்பாக ஒர்த்தான ரேட்டு தான் இந்த செயினுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஓவல் ஷேப்பில் வர்ற மாதிரி. டாலரோட சைஸ் வந்து நல்லாவே கொஞ்சம் பெரிய சைஸு. நடுவில் இருக்கிற லக்ஷ்மியுமே நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் இந்த மாதிரி யாராவது வச்சுருப்பீங்க, பட் இன்னைக்கு கோல்டு விற்கிற விலையில இந்த அளவுக்குலாம் செய்யவே முடியாது. வெறும் 990 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வித்து செயினோடு நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் ஃபுல் மல்டின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வெறும் டாலர் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து கஜலட்சுமியிலேயே பெரிய சைஸ், கொஞ்சம் பெரிய சைஸு. கண்டிப்பாக இந்த சைஸில் இருக்கிற டாலர் செயின்ஸ் எல்லாமே 1800 ரூபாய்க்கு ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. நம்ம கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸு, சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 1300 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாம். பேக் சைடு பாருங்கள், ஃபுல்லி க்ளோஸ்டு, அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருப்பாங்க. தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணினது. கல் எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. ரூபி வித் ஒயிட் மல்டின்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. டாலர் நல்லாவே பெரிய சைஸ் டாலர் தான். இதை விட பெரிய சைஸ் டாலருமே இருக்குது. அடுத்து நம்ம அதெல்லாமே பார்க்க போகிறோம். செயின் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா ஒரு 5 பவுன் பார்வையில் இருக்கிற மாதிரியான செயின் தான் போட்டிருக்கோம். 24 இன்ச்சஸ் கழுத்து வழியாக போட்டுக்கலாம், நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். இது நெக்ஸ்ட் சைஸு, ரொம்ப பெரிய சைஸுங்க இந்த டாலரு. இதெல்லாம் வந்து 2000 ரூபா, 2500 ரூபான்னு சொல்லி ஆன்லைனில் ஷாப்லலாம் அதுக்கு மேலுமே எக்ஸ்ட்ரா விற்பாங்க. நம்ம கிட்ட 1500 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். டாலர் மட்டுமே உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு மேலேயே வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸ் டாலரு, குவாலிட்டியான டாலர்ஸ். ஏன்னா உங்களுக்கு அது ஃபுல்லாமே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு பேக் சைடு அரக்க வச்சு கோல்டு வேலை செய்கிறவங்களை வச்சு செஞ்சதுன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது நியூ டிசைன் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மயில் வச்ச மாதிரி. ஃபஸ்ட்டு பார்த்ததெல்லாம் வந்து நம்ம யானை வச்சுருக்கோம். இதில் மயில் வச்ச மாதிரி அழகான டிசைன், யூனிக்கான டிசைனு. 1200 மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோலேருந்தும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோலேருந்தும் ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து டெய்லியுமே செலக்ட் பண்ணி நாங்கள் கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம்.
மறுபடியும்.
ஸோ எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹலோ,
நம்ம பார்த்தது டாலர் செயின், இப்போ பார்க்கறது லாங் ஹாரம்.
எவ்வளோ இருக்குக்கா பார்சலு?
அந்த இது ஃபுல்லாமே வந்து மேங்கோ டிசைன் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அன்ட்டு போட்டிருக்காங்க.
எண்ணிட்டீங்களா?
அதில் நான் இந்த டாலர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். 2850, அதாவது 2850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். டாலருமே நல்லா அழகாக இருக்கும், ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஐம்பொன்னால ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், ரொம்ப வருஷத்துக்கே நல்லாயிருக்கும்.
டிஸ்பேச் ஆகாத போடுங்களேன்.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் அப்போ தான் நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்க முடியும். 1500 ருபீஸ்க்குள்ளே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
பார்சலு புக்கிங்கே வரலன்னு சொல்கிறாங்க.
வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.
ஒரு நாளைக்கு அளவு பார்சல் இவங்களால புக் பண்ண முடியாதாம்மா?
thanks for வாட்சிங். Thank you.